அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல நாம் வந்து சிந்திக்க இருப்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழால் நிகழ்வின் தலைமை செயலாளர் வாழும் வரலாறு மதிப்பு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும், நிலவொளி வேந்தர் வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்களையும், அமைப்பு இயக்குனர் தங்கமகை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை. ஏழாவது எட்டாவது திருக்குறள். கழித்து அறியேன் கழித்து அறியோன் என்பது கைவிடுக. கழித்து அறியோன் என்பது கைவிடுக, நெஞ்சத்து ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் குடிச்சதே இல்லை, கல்லினை நான் அருந்தியதே இல்லை அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு அது சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அவர்கள் மனதில் ஒளித்து வைத்தது அந்த கல்லினை குடிக்கக்கூடிய அந்த குற்றம், அந்த இதை வந்து மனசுல ஒளிச்சு வைப்பாங்க. ஆனா அந்த ஒளித்து வைக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் கூட கல்லினை உண்ட போது, கல்லினை உண்ட அவங்க வந்து சாப்பிடும்போது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அஹ் நெஞ்சத்தில் ஆஹ் மறைத்து வைத்ததெல்லாம் வெளிப்படும். அதுதான் இங்க பேசுறாங்க. அதாவது நம்ம அந்த வடிவேலு அவர்களுடைய நகைச்சுவை தான். காலையில எந்திரிக்கும் போது திருநீர்லாம் போட்டுட்டு இந்த மனுஷனா இப்படி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த மனிதர் தாய் தந்தையர் காலில் விழுந்து திருநீர்லாம் பூசிட்டு போயிட்டு அஹ் மாலை வரும்போது குடிச்சிட்டு நிதானம் இல்லாம வந்து தாய் தந்தையரை அடிக்கக்கூடிய ஒருவனாக அங்க இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்க, நீ குடிக்கிற, குடிக்கும்போது நீ சொன்ன, அதாவது நீ ஒரு பொய் சொல்லி இருந்தா, இல்ல உள்ளுக்குள்ள நீ ரகசியம் வைத்திருந்தால், உள்ளுக்குள்ள ஏதாவது இருந்தா அது வெளிப்பட்டு விடும். அப்புறம் நீ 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 வந்து நான் குடிச்சதே இல்லை அப்படின்னு நீ பொய் சொல்லும் போது, நீ குடிச்சிட்டாலே தெரிஞ்சிட போது, பின்ன ஏன் நீ குடிக்கக்கூடிய நீ குடித்தது இல்லை என்று நடிக்கிறாய் அப்படின்றது, நடிக்க வேண்டாம் அப்படின்றதான் இங்க சொல்ற.
அப்படின்னா அவருடைய மன மாறுபாடுகள், மன வேறுபாடுகள், அதாவது குடிக்காத குடித்தவர்கள் ஆஹ் நான் நல்லவன், நான் குடிக்கல, குடிச்சதே கிடையாது, குடினா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். இப்ப இதுதான் இங்க இருக்கக்கூடியதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப ஒரு ஒருவருக்கு உண்மையிலேயே குடிக்க பழக்கம் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு இருக்கிறவங்க அதை ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழலிலையும் இன்றைய காலகட்டத்திலும் கூட மறைத்து அஹ் செயல்படுகிறார்கள். ஆனா அந்த மறைத்தல் எவ்வளவு நாள் இருக்கும்? இப்ப அவன் அவன் போய் குடிச்சிட்டு வர்றவருக்கு தானே இருக்கும். குடிச்சிட்டான்னா தெரிஞ்சிட போகுது, குடிக்கிறவனா இல்லையா அப்படின்றத அங்க தெரிஞ்சிட போகுது. ஒரு நிறுவனங்கள்ல மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் கொடுக்கும்போது நிறுவனங்களே ஊட்டி கொடுக்குறாங்க. அப்ப நான் அவன் குடிக்கிறானா இல்லையான்றது அங்கேயே தெரிஞ்சிடும். அவன் போய் பாட்டில முதல்ல போய் நிற்பான். அப்ப நான் ஏன் நீ வந்து உன்னை பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், ஏன் நீ வந்து ஒரு பொய்யான அடையாளத்தை நீ நீ அப்படி இல்லை இல்ல நீ நீ வந்து குடிக்கக்கூடிய ஒருவனாகத்தானே இருக்கிறாய். குடிக்கக்கூடிய ஒருவனாக இருக்கும்போது அது எப்படியும் வெளிப்பட்டு விடும். நீ அடுத்து குடிக்கும் போது உடனே தெரிஞ்சிட போகுது. அதையே அந்த பொய் பெயரை நீ வந்து வாங்கி கொள்ள விரும்புகிறாய். நான் நல்லவன், நான் குடிக்கிறது இல்லை அப்படின்றத வாங்கி கொள்ற அப்படிலாம் நீ சொல்லாத அப்படின்றதுதான் இங்க வள்ளுவர் சொல்கிறார் என்பதை சொல்லி, அதாவது நம்ம நிறைய ஆஹ் செயல்பாடுகளை பத்தி பேசலாம். நான் கல் ஒரு கல்லுன்றதை தாண்டி இப்ப நம்ம போதையை மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம கல்லை கூட நம்ம விட்டுட்டோம். இந்த போதைப் பொருட்கள் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு ஒரு மோசமாக மாற்றுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, காந்தியடிகளுடைய மூத்த மகன் அந்த சிகப்பு விளக்கு போன்ற பகுதி இருக்கக்கூடிய அந்த பகுதியில இப்ப சவுத் ஆப்பிரிக்கால இருக்காரு. அப்ப அவர் ரொம்ப பெரிய தலைவரா, அதாவது இந்திய சுதந்திரத்தோட ரொம்ப பெரிய ஒரு தலைவரா இருக்காரு. அந்த சூழ்நிலையில அவர் அந்த பெண்கள் இருக்கக்கூடிய பகுதியில தினமும் சென்று வரக்கூடிய ஒருவராகவும், நிறைய குடிக்கக்கூடிய ஒருவரை குடிச்சிட்டு சாலை காவாயில விழுந்து ப புழுதியில பிறகுல பரலக்கூடிய ஒருவராகவும் அவர் இருந்தார். இப்ப காந்தியை வச்சு அவர் வந்து காந்தியோட மகன் அனைவருமே நல்லவர்கள், அவங்க குடிக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? காந்தி குடிக்கல, ஆனா காந்தியோட மகன் குடிச்சாரு. காந்தியோட மகன் கீழே விழுந்து கிடந்தார். காந்தியோட செயல்பாடுகளை அவரே பின்பற்றவில்லை. அப்ப நம்ம இங்க வச்சு பார்க்கும்போது காந்தியோட மகன் அதனால இவர் குடிக்க மாட்டாருன்னு நம்ம சொல்ல முடியுமானா கிடையாது. ஆனா அவரே சொல்லி இருந்தாலும் இல்ல இல்ல நான்லாம் குடிச்சதே இல்லை அப்படின்னாலும் அங்க விழுந்து கிடக்கும் போது தெரிஞ்சிட போது இவர் குடிச்சாரா இல்லையா அப்படின்றதான். அதனால் வரக்கூடிய பேரு கெட்ட பேரு, குடிச்சிட்டா வந்தே தீரும் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்ம கடகடன் எல்லாம் நம்மளுடைய தலைமை செயலாளர் நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவிஞர் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் புறநானூற்று சுடர் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், ஆஹ் வாழ் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும், ஆஹ் கவிஞர் பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இணைய வழியிலே பார்த்து கொண்டிருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம்.
கல்லுண்ணாமை என்பதை வள்ளுவர் சமூக நலன் கருதி சொன்ன அந்த குறள்களை ஒவ்வொன்றாக எடுத்து மிக சிறப்பாக எடுத்துக்காட்டுகளோடு சொன்னது சிறப்பையா. இன்றைக்கு அந்த வடிவேல் சொல்வார், குடிக்க மாட்டேன்னு சொன்னையே அது நல்ல வாயி, இப்ப இருக்கிறது நாரவாயி அப்படின்னு சொல்லி தாயவே அடிக்க குடித்து விட்டால் தாய் என்று கூட தெரியாமல் அவர்கள் செய்கின்ற அந்த ஒரு தவறுகளை எல்லாம் அங்கே எடுத்து சொல்லியிருப்பார்கள். அது ஆஹ் அதுபோல அந்த ஒரு குடி குடி குடித்தவர்களுக்கு குடிச்சிட்டா கூட பரவாயில்ல, குடிக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டே இருந்தால் அது அதை விட மிகப்பெரிய குற்றம் என்பதாகவும் மிக சிறப்பாக இந்த இடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மதுவை முழுவதுமாக துறக்க வேண்டும் என்பதுதான் வள்ளுவருடைய வாக்கு. அதையே நாமும் மற்றவர்களும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்த குறளும் அதிகாரம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதை இங்கு எடுத்து சொல்லுகின்ற பொழுது சிலருக்காவது அது என்ன தீமை என்பதை தெரிந்து கொள்ளுவார்கள் என்பதை இங்கே சொல்லி விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்கய்யா. அடுத்ததாக நம்ம அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கு வாங்க.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் தலைமைச் செயலர் ஐயா நம் சுப்பிரமணியம் ஐயா, வாழும் வரலாறு கோபால் ஐயா, வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா, அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு திருக்குறள். இதுல நீங்க சொன்ன மாதிரி ஐயாவும் நீங்க சொன்ன கருத்தை ஒட்டி சொன்னாங்க. எனக்கு இன்னொன்னு அதுல பார்த்தேன், மறைத்ததுவும் சொல்றதுல அவரு அந்த ஒ- ஒளிச்சு வச்ச எல்லாமே வெளிப்பட்டுருங்கிறாரு. நீ குடிக்கல குடிக்கலன்னு வந்து போய் சொல்லிட்டு தெரியாத, அவன் சொல்லுவான்ல, டேய் உள்ள போச்சுன்னா எல்லாம் வெளியே வந்துரும்டா, எல்லாம் வெளியே வந்துரும் அப்படிமால்ல. நான் குடிக்க மாட்டேன்னு சொன்ன உண்மை மட்டும் இல்ல, வேற என்னென்னலாம் ஒளிச்சு வச்சியோ அந்த எல்லா அக்கப்போரும் வெளியே வந்துரும். அதனால எதுவும் இந்த மாதிரிலாம் போய் சொல்லிட்டு தெரியாதங்கிறாரு. அதை அழகாக சொன்ன உங்களுக்கு என்னுடைய பணிவான வாழ்த்துகள். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பிலே இணைந்து கருத்துரை நல்கிய பெருமைக்குரிய நம்முடைய மதிப்புறு முனைவர் தலைமைச் செயலர் ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், சிறந்த நூல்களுக்கு சொந்தக்காரர், அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு அருமையாக தமிழ் மொழியை போதிப்பதிலே வல்லவராகவும் தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் செயல்படக்கூடிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய புறநானூற்று செம்மல் பெருமைக்குரிய மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது இன்றைக்கு நம்முடைய நிறுவனர் அவர்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது திருக்குறள், கழித்து அறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்து ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். ஒளித்ததுவும் மறைத்து வைத்திருப்பதும், அது அளபடை, செயலி செயலபடை, இன்னிசை அளபடை, சொல்லி செயல அளபடை என்று மூன்று அளபடைகள் உள்ளன. இங்கே ஓசையை நிறைவு செய்வதற்காக வந்தது சொல்லி செயலபடை. கழித்து, இந்த கழித்து அப்படிங்கிற சொல்லுக்கே களிங்கிறது மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா கேளிக்கை, மகிழ்ச்சி, ஆஹ் ஒரு சிறப்பான நிலையை நான் உணர்வது, அவ்வளவுதான். மற்றவர்களுக்கு அது பொருந்தாது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய நான் அறியேன், எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது என்று என்பது கைவிடுக. எனக்கு எதுவும் தெரியாது, என்னை ஆள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி குடித்தவர் சொல்லுகின்ற சொல்லாட்சி. என்ன ஆகும்? நெஞ்சத்து ஒளித்தது ஊம் அங்கே விடும், அங்கே மிகும். நெஞ்சத்துக்குள்ள மறைச்சு வச்சிருக்காருல்ல, அது எல்லாமே அங்கே மிகுந்து விடும். என்ன மிகுந்து விடும்? ஒரு நிலையில அவர் என்ன நினைச்சு அருந்துறாரோ அந்த கல்ல அதை அப்படியே சொல்லுவார். எதிரியை நினைச்சு பே அருந்தினார்னா அவரை பத்தியே பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு திரைப்படம் மோசமானது அப்படின்னு சொல்லி நினைச்சாருன்னா அதை பத்தியே பேசிட்டு இருப்பார். அவருடைய எதிரி பத்தி பேசணும், கீழிறங்கி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மதுபானத்தை அருந்திட்டு அப்படியே பேசுவார். அதுதான் திரைச பாடல்ல ஒன்றுல, சிலர் குடிப்பது போலே நடிப்பார், பலர் நடிப்பது போலே குடிப்பார், இது பாட்டில் விளங்குவதோ அப்படின்னு சொல்லி அந்த சொல்லாட்சி எம்ஜிஆர் திரைப்படம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சிவாஜி கணேசன் பொறுத்த படத்துல, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்றைக்கு ராத்திரிக்கு தூங்க வேண்டும் குடிச்சுக்கிறேன் கொஞ்சம். இதுல பெரிய நிறுவனங்கள் எழுதி வச்சிருப்பாங்கல்ல, இன்று ரொக்கம் நாளை கடன். இந்த பலகை நிரந்தரமாக அந்த இடத்துல இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாள் வாசிக்கிறப்ப என்ன தோணும்? இன்று ரொக்கம் நாளை கடன். அப்ப கடனே கிடையாது, நாள்தோறும் ரொக்கம் கொடுத்து சாப்பிடும். அதுபோல இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும், இன்னைக்கு ஒரு நாளுங்கிறது ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு ஒரு நாள் தானே. அப்படியே மதுபானத்தை அருந்துவது, அதன் வழியே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. இதுல சில பேர் வந்து குடிச்சிட்டு ஒவ்வாமை காரணமாக ஆஹ் அதாவது வாந்தி எடுத்தார். அந்த இடத்துல யாராவது இருக்க முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வெளிப்படுத்தியது. இப்ப இந்த நிகழ்வும் மறைந்திருந்த கள்ளு குடித்தவர் தனக்கு எதுவுமே தெரியாது, நான் அருந்தவே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில வெளிப்படுத்தி விட்டார். தன்னை முழுமையாக அடையாளப்படுத்தி விட்டார். இன்னும் இப்ப சமீப காலங்கள்ல பெரும்பாலும் இந்த திருமண கூடங்கள்ல முதல் நாள் இரவு பெரியவங்க, வயதுல மூத்தவங்க, பெரிய அலுவலகத்துல வேலை பார்க்கிறவங்க, உயர் பதவியில இருந்தவங்க அதிக பேர் மதுபானம் இருக்கும். சரி, அங்கே இருந்தா பல பேருக்கு தெரிஞ்சு போயிருமேன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல இருந்துறாங்க. ரெண்டையுமே நான் கண்ணுற்றிருக்கிறேன், வேணும் என்று யாரையும் சொல்லவில்லை. அப்ப எங்கே போய்கிட்டு இருக்கு? ஏன் நான் ஒழுக்க சீலனாக இருந்தா தான் நான் ஒழுக்கத்தை போதிக்க முடியும். நான் எல்லா தவறும் செய்யக்கூடியவங்க மற்றவங்க ஒழுக்கத்தோட வாழணும்னு சொல்லி நினைக்கிறது சொல்றது எந்த வகையில பொருத்தமா இருக்கும்? இது காலமெல்லாம் நான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனா அதற்கான விடை சரியாக நமக்கு கிடைக்கவில்லை. காவல்துறையை சார்ந்த சில பேர் சில பேர் இன்றைக்கும் தலைப்பாகை அணிந்து அந்த ஹெல்மெட் ஆபரண அந்த ஆபரண அந்த பலகை அணிந்து வாகனம் ஓட்டுவதில்லை. ரொம்ப வேகமா போறாங்க வர்றாங்க. அந்த காவல்துறையிலேயே மகளிராக இருக்கக்கூடியவங்க பல பேர் அந்த தலைப்பாகை அணிந்துதான் வாகனத்தை சில ஓட்டுறாங்க. சில பேர் அப்படி இருக்காங்க. இந்த சில பேர் தான் பல பேருக்கு வழிகாட்டுறாங்க. இப்படி போகலாம், இதனால ஒண்ணும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா அரசு இன்றைக்கு கடுமையான விதிகளை விதித்து விட்டன. எல்லாத்துக்குமே அந்த தண்டத்தொகைன்னு சொல்லி கூடுதலாக தொகை போடுறாங்க. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்? இனிமேலாவது திருந்தட்டும், இது போன்ற தவறுகளை யாரும் செய்யக்கூடாது, இந்த தவறு செய்தால் உயிருக்கு உழை வைத்து விடும், குடும்பம் பின் பின்னடைவு அடைந்து விடும், எனவே நீங்க அதை செய்யாதீங்க. இதை இங்க அடிப்படை காரணம். ஐயோ இந்த அரசு இப்படி விதிச்சிருச்சே, அந்த அரசு அப்படி விதிச்சிருச்சே, அதெல்லாம் இல்லை. அவங்க சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. அதையெல்லாம் தண்டத்தொகையாக அப்படி தீர்மானம் பண்ணியிருக்கிறாங்க. நாம் கொஞ்சமாவது உணர வேண்டும், உணர வேண்டும், உணர வேண்டும் என்று சொல்லி இது போன்ற குறள்களை படிப்பதிலும் இலக்கியங்களை படிப்பதிலும் நம்முடைய வாழ்க்கை செம்மைப்படுகிறது, நாம் நல்வழியில் செல்வதற்கு தயாராகிறோம் என்பதை எடுத்துச் சொல்லியும் நம்ம சொல்லி வருகின்ற நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் இந்த போதித்த நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்கய்யா, மகிழ்ச்சிங்கய்யா, சிறப்புங்கய்யா. அடுத்ததாக நம்முடைய நிலவொளி வேந்தர் அவர்கள் அழைக்கிறோம். ஐயா வாங்கய்யா.
நன்றி ஐயா.
ஏழாயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது நிகழ்வாக தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு என்று இப்போதைக்கு தேவையான காலத்திற்கு தேவையான இந்த குரட்பா கல் குடித்துட்டு சில பேர் வீட்டுல குடிச்சுக்கிட்டே குடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் குடிக்காதவனை வம்படியா குடிக்க வச்சு எல்லா நட்பும் அங்கதான் கிடைக்கும். வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்க மாட்டான். ஆனா அந்த நண்பர்களுக்காக இப்படி செலவை வந்து செய்யறதுல சில பேர் ரொம்ப தாராளமா செய்வாங்க, நட்பை வளர்த்துக்கிடுவாங்க. ஆனா வீட்டுக்கு போகும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு ஏமாற்றுவது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் அவனை அரவணைச்சு அங்க கூட்டு வந்து வம்படியா குடிக்க வச்சு சில உண்மைகளை வரவழைக்கிறது. இப்படியும் செய்கிறார்கள். குடிச்சிட்டா உளறிடுவாங்க. இப்படியெல்லாம் ஒருவருக்கொருவர் கெடுப்பது ஒன்று. ஒரு சிலர் நல்லா இருப்பான், இவன் மட்டும் நல்லா இருந்தா சரிதான்ட்டு வம்படியா ஊற்றி அவனையும் கெடுப்பது ஒன்று. இப்படியெல்லாம் இளைஞர்கள் கெடுக்கக்கூடிய உண்டு. இதுல குடிச்சிட்டு குடிக்கவே இல்லை என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய ஆட்டத்தை பார்த்தா ரோட்லையும் சரி வீட்லையும் சரி பொது இடங்களையும் சரி தெரியும். அதெல்லாம் பல பகுதியில பேருந்துலையும் சரி உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் பேச்சு ஆஹ் கெட்ட வார்த்தையெல்லாம் வரும். அப்புறம் ஓட்டுநருங்க கண்டக்டர்லாம் இறக்கி விட்டு போற கதையெல்லாம் இருக்கும். இப்படியெல்லாம் அது எவ்வளவுதான் திருக்குறள் அந்த பேருந்துல எழுதி போட்டாருன்னு சொன்னாலும் குடிக்கிற குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு ஒரு சம்பவம் அப்படித்தான். ஒரு தேர்தல் நேரத்துல இரவு நேரம் தேர்தல் பணியெல்லாம் முடிச்சுட்டு கொண்டு போகும்போது பின்னாடி ஒருவர் உட்கார்ந்துட்டாரு. வேலை பார்த்தவரே தான், பணம் கிடைச்ச உடனே குடிச்சிட்டு என் மேல வண்டியில தூக்கிட்டாரு. அவங்க பின்னாடி கவுந்துட்டாரு. ஆள் இன்னைக்கு நமக்கு வம்புதான் நினைச்சு பார்த்தா மயக்கம் எடுத்துட்டாரு. அப்புறம் தான் சொன்னாங்க கூட உள்ளவங்களா, சார் என்கிட்ட கேட்டாங்க கொடுக்கல, நீங்க ஏமாந்துட்டீங்க, ஒரு அடி மசிக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதுக்காக பிறருக்கு உதவி செய்ய முடியாமல் இருக்க முடியாது. நேற்று கூட வரும்போது ஒரு ஒருத்தர் பையன் ஏற நான் முதல்ல கேட்ட கேள்வி, நீ குடிச்சிருக்கியா? இல்லை சார், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் பத்தாம் வகுப்பு ஒரு டியூஷனுக்காக போய்கிட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல, நல்லா படி அப்படின்னு சொல்லிதான் இருக்கும். ஏனென்றால் நம்ம ஆட்டோலையும் பேருந்துலையும் பக்கத்துல இருக்கையும் சில அந்த வாடை தெரிஞ்சு போகும். இல்லைன்னா அந்த பேச்சிலே பேச்சு கொடுத்தாலே தெரிஞ்சு போகும். சில இடங்கள்ல பொது இடங்கள்ல பெண்கள் இருக்கிற இடத்துல பேசுவது, ஆடுவது, வா வாய் கூசாம பேசுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அப்படி எல்லாம் செஞ்சுட்டு நான் ஒன்றும் குடிக்கலையே, எல்லாம் நல்லது போல் வருவார்கள். சிலர் வீட்டுக்கு வந்து மிரட்டுவதற்காக மனைவியையோ அந்த பந்தாவா எல்லா இடத்துலையும் மிரட்டுவதற்காக கூட்டத்தை கலைப்பதற்காக இப்படி செய்வது உண்டு. ஆக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மதுவினால் கள்ளுனால் வரக்கூடிய தீங்கை சொன்னதை இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டை மறைத்து வைத்து சொல்லக்கூடிய உண்மைகளை வெளிப்படையாக அதை சிறப்பாக எடுத்திருக்கிறீர்கள் ஐயா. வாய்ப்புக்கு நன்றி. அருமை, அருமையான குரல், அருமையான உரை.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்பு. மீண்டும் நம்முடைய ஐயா அவர்கள் தலைமைச் செயலாளர் கோகுல் ஐயா, அழகுராஜா ஐயா, அன்புடன் ஆனந்தி அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள் சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம்.